தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற இரண்டு தேவேந்திரர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. நேற்றைய தினம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. வாக்குப்பதிவின் முடிவில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர் கொண்ட மக்களவை தேர்தலில் பாராளுமன்றத்திற்கு இரண்டு தேவேந்திரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இரண்டு பேர் வெற்றி பெற்றுள்ளனர். தென்காசி தொகுதியில் ராணி ஸ்ரீகுமார் வெற்றி பெற்றுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஒரு அரசு மருத்துவர். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்தித்தார். திமுக சார்பில் போட்டியிட்டார். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு அதிமுக சார்பில் போட்டியிட்ட புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியை தோற்கடித்து வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ராணி ஸ்ரீகுமார் அவர்களுடைய கணவர் திமுக இளைஞரணி பொறுப்பில் உள்ளதாக கூறப்படுகிறது.
அப்போது பேசிய கார்கே,
இவரும் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்.
பாஜக தோல்வியை
அடுத்ததாக நாகப்பட்டினம் தொகுதியில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் வெற்றி பெற்றுள்ளார்.
கார்கே தெரிவித்தார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த செல்வராஜ் வெற்றி பெற்றுள்ளார்.
தார்மீக தோல்வியை
அங்கு ஏற்கனவே செல்வராஜ் என்ற தேவேந்திரகுல வேளாளர் தான் நீண்ட காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று வந்தார்.
குறித்த வியூகத்தை
அவர் சற்று நாட்களுக்கு முன்பாக காலமானார்.
தெரிவித்தார்.
தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வேறொரு தேவேந்திரகுல வேளாளர் நிறுத்தப்பட்டு அவர் வெற்றி பெற்றுள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட இவர்கள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள். ஆகையால் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இவர்கள் தலையிடுவார்களா என்று கேட்டால் தலையிட முடியாது என்றுதான் சொல்வார்கள்.
தொடர்ந்து பேசிய சென்ற பாஜக
ஏனென்று சொன்னால் அவர்களுடைய கட்சி தலைமை என்ன சொல்கிறதோ அதுபடிதான் செய்வார்கள். அவருடைய கட்சியை பகைக்க கூடாது என்று எதிர்பார்ப்பார்கள். ஆகவே இரண்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று பெருமையாக வேண்டுமானால் சொல்லலாம்.
குறிப்பிட்டார்.
ஆனால் இவர்களால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது என்பது மட்டும் உண்மை.
காங்கிரஸ் கட்சியின்.